வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என் வீடியோ ஏன் வரலன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிருப்பீங்க. எனக்கு உடல்நலம் சரியில்லாதனால வீடியோ பதிவு பண்ணலை. நம்ம தொடர்ந்து வீடியோ வரும். எல்லா பேர்த்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நான் என்ன ஸ்பெஷல் செய்ய போறேன்டா, வெஜ்ஜி பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஏன்டா குழந்தைகள்லாம் லீவுக்கு வந்திருக்கிறாங்க, அதனால எல்லாரும் இன்னைக்கு வெஜ்ஜி பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் பெரியம்மா சந்தோஷமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் வெஜ்ஜி பிரியாணிக்கு என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. தக்காளி, எலுமிச்சம்பழம், புதினா, மல்லி இலை, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சோனா பீஸ், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, எலுமிச்சம்பழம், மிளகாய், பயிர். இது தாங்க வச்சு இன்னைக்கு செம்மையா ஒரு பிரியாணி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட போறோம். எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க. நாங்களும் சமைச்சு முடிச்சுட்டு நாங்க சாயங்காலம் போல கோயிலுக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ண போறோம். எல்லா பேருக்குமே இந்த வருஷம் வந்து ஒரு சிறந்த வருஷமாக அமையணும். எல்லா மக்களுக்குமே நல்லதாவே நடக்கணும். நான் இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ காய்கறி வெங்காயத்தெல்லாம் வெட்டி எடுத்துக்கிருவோம். நேற்று எங்கள் ஊரில் சித்திரை வருஷ பிறப்புக்குனால ரொம்ப மழை பெஞ்சது. இப்பயும் மழை மூசாந்துட்டு நல்லா சிலு சிலுன்னு காற்று அடிக்கிற வெயிலுக்கு நல்லா செம்மையா மழை பெஞ்சிருக்குதுங்க. இப்போ தக்காளியை வெட்டி எடுத்துக்கிருவோம். கிழங்கு கட் பண்ணியாச்சு. இஞ்சி, பூண்டு, தயிர், எலுமிச்சம்பழம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ எல்லாத்தையுமே வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து பிரியாணி வந்து வெஜ்ஜு பிரியாணி எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நீங்களும் சந்தோஷமாக சமைச்சு குடும்பத்தோட சாப்பிடுங்க. கோயில் குளம் போய் தெய்வத்தை குல தெய்வங்களை கும்பிட்டுட்டு வந்துடுங்க. இப்போ வெஜ்ஜு பிரியாணிக்கு வந்து நாங்கள் கடாயை வச்சுட்டோம். இப்போ எப்படி வெஜ்ஜு பிரியாணி செய்கிறோம்னு பாருங்க. நம்ம நெய்யை சேர்த்துக்கிடுவோம். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, தக்காளி வந்து வெங்காயம் வந்து நல்லா செங்க நிறத்துக்கு வரணும். தக்காளியை சேர்க்கணும் நம்ம. அப்புறம் நம்ம காய்கறிகளை ஃபுல்லாக சேர்த்து விட்டுருவோம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டை வதக்கி விடுவோம், பச்சை வாடை மாறட்டும். அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கிருவோம். காய்கறியை சேர்த்துக்கிருவோம். இப்போ உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் சோனா பீஸ் சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி, பிரியாணி இலை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் கேரட்டு, காலிஃப்ளவரு, பட்டாணி, பயிர் சேர்த்துக்கிருவோம்.
ஒரு பழத்தை புழிஞ்சு விட்டுக்குருவோம். மல்லித்தழையும் சேர்த்து விட்டுருவோம். இப்போ மசாலா பொடியை நம்ம கலந்து விட்டுருவோம். பிரியாணி மசாலா பொடி. சேர்த்து விட்டுருவோம். இப்போ நல்லா மசாலாவை காயில் வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் காய் ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி அரிசியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அரிசியை சேர்த்து விட்டுருவோம். இப்போ வந்து அரிசியை நம்ம சேர்த்தாச்சு. அரிசியை வந்து மசாலையில் மெதுவாயே கிண்டி விட்டுக்குருவோம். ஏண்டா அரிசி உடையாம கிண்டணும். இப்போ அதே அளவு தண்ணி வச்சுக்கிறணும், சேர்த்துக்கிறணும். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து வெஜ்ஜு பிரியாணியை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கிருவோம். வெஜ்ஜு பிரியாணிக்கு வந்து முக்கா பதமாக அரிசி வந்ததுக்கப்புறம் நம்ம விறகு அணைச்சிட்டு தம் போட்டுக்கிருவோம். திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, முக்கா பதமாக வந்துருச்சு. இப்போ மிச்ச நெய்யை அப்படியே மேலே ஊற்றி விட்டுருவோம். இப்போ தீயை அணைச்சிட்டு நம்ம தம்மு போட்டுக்கிருவோம்.
இப்போ புதினாவும் மல்லி இலையும் அப்படியே மேலே தூவி விட்டுருவோம். இப்போ தட்டை மூடிட்டு தீயை அணைச்சிட்டு அப்படியே தம்மு போட்டுருவோம். இப்போ தம்மு போட்டுருவோம். இப்போ பாருங்க, எண்ணெய் அடுப்பில் நல்லா சூடேறிட்டு இப்போ பொரிச்சு எடுத்துக்கிருவோம் காலிஃப்ளவரை. நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. நம்ம அப்படியே எடுத்து இன்னொரு கரண்டியில் சேர்த்துருவோம். அந்த எண்ணெய் வடியணும். பிரியாணி வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆகிட்டு இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, செம்மையான ஒரு மணமா வாசத்தோட வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆகிருச்சு. இப்போ நம்ம சாப்பிட்ருவோம்.
பாருங்க, வெச்சி பிரியாணி செம்ம வாசங்க. இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வருஷப்பிறப்பு இதுமா வெச்சி பிரியாணி செஞ்சிருங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வெச்சி பிரியாணி பண்ணியாச்சு. பாருங்க, உதிரி பூ மாதிரி நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்ல ஒரு வாசத்தோட வெச்சி பிரியாணி ரெடியாகிருச்சு. நம்ம போட்ட காய்கறிகள்லாம் அப்படியே முழுசாவே கிடக்குது. பாருங்க, ஒன்று கூட உடையவே இல்லை. இப்போ செம்மையாக சாப்பிட்ருவோங்க. பிரியாணி எடுக்கிறோம், நல்லா கம கம வாசத்தோட. அதுக்கு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, காலிஃப்ளவரு, செம்மையான ஒரு காம்பினேஷன். இப்போ ரவையை வச்சிருக்கேன். இது என் கொழுந்தம் பொண்ணு. அவங்க சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டேஸ்ட்டை சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. நல்லா கம கமண்டு வாசங்க. கம கமண்டு வாசங்க பிரியாணி, வெச்சி பிரியாணிங்க. செம்மையான ஒரு ருசியான சாப்பாடுங்க இன்னைக்கு. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு எங்கள் ஊரில் நல்லா மழையும் இன்னைக்கு பேஞ்சிச்சு. வருஷப்பிறப்பு விதமா ரொம்ப இந்த வெயிலுக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. நல்லா சில்லுன்னு காற்று வருது. நீங்கள் ஏசி காற்றுல இருப்பீங்க, நாங்கள் எங்களுக்கு இயற்கையான காற்றே ஏசி காற்று தாங்க. இந்த ஏசி காற்றுல நல்லா செம்மையாக வெச்சி பிரியாணி செஞ்சு காலிஃப்ளவரை பொரிச்சு செம்ம கெட்டு கெட்ட போகிறோங்க. எல்லாமே நல்லா வெந்துருச்சு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. பாருங்க, உருளைக்கிழங்குலாம் அப்படியே நீள நீளமாக போட்டோம், உடையாமலே இருக்குது. இங்கே பாருங்க, காலிஃப்ளவர் நம்ம கடையில் எப்படி பொரிச்சு எடுப்போம் அப்படியே தாங்க பொரிச்சு எடுத்த மணிக்கு இருக்கு. மொறு மொறுன்னு உப்பு உரப்பு காரம்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள் சொல்லிருங்க.
சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்துட்டு எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி குடும்பத்தோடு சேர்ந்து சமைச்சு இதேமாரி சாப்பிடுங்க. நல்ல ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே.
எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்து சொல்லு.
நல்லா வந்துட்டு எல்லாமே.
செம்ம டேஸ்ட்டுங்க. இப்போ எங்கள் கொழுந்தம்பொண்ணு சொல்லுவாப்புல, லீவுக்கு வந்திருக்காங்க. பானு வீட்டில் வந்து எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. வர லேட் ஆகும். என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிடு.
சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கும் காலிஃப்ளவருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
உண்மையிலே பிரியாணி வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு சமைச்சு குடும்பத்தோட தமிழ் புத்தாண்டு கொண்டாடுங்க. ரொம்ப ஒரு சந்தோஷங்க. எல்லா பேர்த்துக்குமே ஒரு நல்ல திருநாளாக தான் இருக்கணும் சித்திரை வருஷ பிறப்பு. உண்மையிலே நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமா கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து வீட்டில் அன்பான சாப்பாடு சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். ஏண்டா சித்திரை வருஷ பிறப்பு இந்த வருஷம் எங்களுக்கு எல்லாமே இனிய நாளாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேசுறதுக்கு கூட பேச்சு வரமாட்டேங்குது. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப நன்றிங்க.